ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான நம்ம தமிழக அரசுடைய ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது கூட்டுறவு வங்கிகளில் ஒரு முப்பது லட்சம் வரை நீங்கள் வந்து கடன் எப்படி வாங்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கூட்டுறவு வங்கியில் வாங்கக்கூடிய கடனானது கூடிய ஒரு மானியத்தில் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லைனா வந்து ஒரு கட்ட ஒரு காலகட்டத்தில் தள்ளுபடி, அது மாதிரி அதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட், தேர்தல் அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா அது அதில் கூட வந்து தள்ளுபடி ஆகிடும் இல்லையா? ஸோ நம்ம வெளியில் எவ்வளவோ பேங்க்கில் நம்ம லோன் அது இதுன்னு அலைஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் கூட்டுறவு வங்கியிலேயே இப்படி ஒரு ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறது பல நபர்களுக்கு வந்து தெரியறதில்ல. ஸோ இந்த வீடியோ வந்து அதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நான் நம்புகிறேன். இந்த லோன் அப்ளை பண்ணுறதுக்கான எலிஜிபிலிட்டி என்னென்ன, இந்த லோனை யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ சிறுபான்மையினர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கான முப்பது லட்சம் வரை பொருளாதார மேம்பாட்டு கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தூத்துக்குடி மாவட்ட கலெக்டர் வந்து இளம் பகவத் அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ஒரு டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து ஒரு விஷயத்தை வந்து வெளிப்படையாக தெளிவி தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுடைய ஓன் டிசிஷன் கிடையாது. நம்ம தமிழக அரசுடைய ஒரு ஸ்கீமை பல மாவட்டத்தில் சில கலெக்டர்ஸ்கள் வந்து வெளிப்படையாக வந்து சொல்கிறதில்ல, ப மக்களாகவே அவங்களே போயிட்டு அதை வந்து சர்ச் பண்ணி கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் ஒரு சில மாவட்ட கலெக்டர் வந்து இது மாதிரி இருக்கக்கூடிய ஸ்கீமை பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பயன்படுத்துகிற விதமாக வந்து ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லேயுமே வந்து அவங்க வந்து அதை வந்து சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி தான் பார்த்தீங்கன்னா நம்மள தூத்துக்குடி மாவட்ட கலெக்டரான இளம்பகவத் அவர்கள் வந்து அந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயம் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பொருந்தும். ஸோ எல்லா அந்த நம்ம தமிழக அரசு அறிவிப்பு அப்படிங்கிறது எல்லாருக்குமே பொருத்தமான ஒரு விஷயம்தான். ஸோ அதனால நீங்களும் இதை வந்து விண்ணப்பிக்கலாம். இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள சிறுபான்மையினர் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் நோக்கில் பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கிகள் மூலயமா பொருளாதார மேம்பாட்டு கடன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்காரங்களாக இருந்தாலுமே உங்களுக்கும் இந்த சலுகை வந்து பொருந்தும். ஸோ அதனால் நீங்களும் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கும் புரியும். இப்போ சிறுபான்மையினருடைய நலத்திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினர் தொழில் தொடங்குறதுக்கும் சுய தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை வந்து அவங்க வந்து மேம்படுத்திக்கிறதுக்கும் பார்த்தீங்கன்னா வர்த்தக வளர்ச்சிக்காகவும் வங்கி கடன் பெறும் வகையில் வந்து நம்ம அங்கே தூத்துக்குடி மாவட்டத்தில் அந்த கலெக்டர் வந்து ஒரு விஷயத்தை வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அது என்னன்னு இப்போ நம்ம கிளியராக பார்த்துடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் கூட்டுறவு வங்கியில் வந்து சிறுபான்மையினருக்கு வந்து பொருளாதார மேம்பாட்டு கடன் வந்து வழங்கப்படுவதாகவும் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் வரைக்குமே வந்து கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இது வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் பொருந்தும். நீ உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் கூட நீங்கள் போயிட்டு விசாரிக்கலாம். ஸோ இது தமிழக அரசுடைய அறிவிப்பு தான், அதனால் எல்லாருக்கும் பொருந்தும். இந்த திட்டத்துக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அதாவது இது தொடர்பான அவர் வெளியிட்டிருக்க வெளி அந்த அறிவிப்பில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டு கழகத்தின் கீழ் சிறுபான்மையினருக்கு சுய வேலைவாய்ப்பு மற்றும் வருமானம் ஈட்டுதலுக்கான செயல்பாடுகளுக்கு குறைந்த வட்டி விகிதத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களுக்கு பர்சனல் லோன், அதாவது தனிநபர் கடன் வந்து கொடுக்குறாங்க.
அதே போல் சுய உதவி குழுக்களுக்கான சிறு தொழில் கடன் வந்து கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் விராசத் கைவினை கலைஞர்களுக்கான கடன் திட்டம் வந்து இதில் வந்து செயல்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் எஜுகேஷனல் லோனு வந்து இதில் வந்து கொடுக்கப்படுது. ஸோ ஆகிய கடன் திட்டங்கள் வந்து இதில் வந்து செயல்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதே போல் இந்த திட்டத்தின் கீழ் வந்து பயன்பெற வெவ்வேறு வருமானம் சார்ந்த பயனாளிகளுக்கு கடன் மற்றும் வட்டி விகிதங்களின் மாறுபட்ட அளவுடன் கூடிய, அதாவது எப்படின்னா இந்த ஸ்கீமில் இந்த திட்டத்தில் வந்து ஒருத்தவங்க வந்து இணைஞ்சி பயன்பெற பயன்பெறக்கூடிய ஒரு பயனாளியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய வருமானம் வருமானம் பொறுத்து ஒவ்வொருத்தவங்களுடைய கடன் மற்றும் வட்டி விகிதம் வந்து மாறுபடும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்கீம் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் திட்டம் ஒன்றில் பார்த்தீங்கன்னா பயன்பெறக்கூடிய குடும்ப ஆண்டு வருமானம் வந்து கிராம மற்றும் நகர்ப்புறங்களில் வந்து மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும். ஒரு ஆ ஒரு குடும்பத்துடைய ஆண்டு வருமானம் வந்து மூன்று லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, ஸ்கீம் ரெண்டு, அதாவது திட்டம் ரெண்டுல வந்து பயன்பெறக்கூடிய ஒரு குடும்ப வருமானம் வந்து கிராம மற்றும் நகர்ப்புறங்களில் ரெண்டு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் வரை ஆண்டு வருமானம் வந்து எட்டு லட்சம் வரை இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, இந்த திட்டத்தில் ரெண்டு ஸ்கீம் வந்து கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு திட்டம் ஒன்றுன்னு எடுத்துக்கிட்டோம்னா நகர்ப்புறமாக இருந்தாலும் கிராமப்புறமாக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து குடும்ப வருமானம் மூணு லட்சத்துக்கு மிகாமல் இருக்கணும். அப்படி திட்டம் ரெண்டு எடுத்துக்கிட்டோம்னா நகர்ப்புறம் கிராமப்புறம் ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் வரை அவங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. எவ்வளவு வட்டி செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதும் ரெண்டு ஸ்கீமுக்கு தனியாகவே கொடுத்துருக்காங்க. திட்டம் ஒன்றின் கீழ் பார்த்தீங்கன்னா ஒரு தனிநபர் கடன் ஆண்டுக்கு வந்து ஆறு சதவீதம் வட்டி விகிதத்திலும் அதிகபட்ச கடனாக இருபது லட்சமும் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து திட்டம் ரெண்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த திட்டம் ரெண்டுக்கு கீழே வந்து ஆண்களுக்கு மட்டுமே ஆண்களுக்கு மட்டுமே எட்டு சதவீதம், பெண்களுக்கு வந்து ஆறு சதவீதம் வட்டி சதவீதம் வந்து வட்டி விகிதத்தில் வந்து வேறுபடுமா. அதாவது திட்டம் ரெண்டை பொறுத்த வரைக்கும் ஆண்களாக இருந்தால் எட்டு சதவீதமும் பெண்களாக இருந்தால் ஆறு சதவீதம் வந்து வட்டி விகிதத்தில் வந்து வேறுபடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச கடனாக பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் ரெண்டுல முப்பது லட்சம் வரைக்குமே வந்து கடன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆண் பெண் இருபாலருக்குமே பார்த்தீங்கன்னா வெவ்வேறு வட்டி விகிதத்தில் அதிகபட்சமாக முப்பது லட்சம் வரைக்குமே வந்து கடனானது வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா கைவினை கலைஞர்களாக இருக்கீங்கன்னா அதில் ஆண்களுக்கு வந்து அஞ்சு சதவீத வட்டி விகிதமும் பெண்களுக்கு வந்து நாலு சதவீத வட்டி விகிதமும் அதிகபட்ச கடனாக பத்து லட்சம் வரைக்கும் கடன் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து சுய உதவி குழு கடன் அப்படிங்கிறது நபர் ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் வரையும் ஆண்டு ஆண்டுக்கு வட்டி விகிதம் வந்து ஏழு சதவீதமும் போட்டு, அதாவது சுய உதவி குழுக்களுக்கு ஏழு சதவீத வட்டி விகிதத்தில் பார்த்தீங்கன்னா நபர் ஒருவருக்கு ஒரு லட்சம் வரைக்கும் வந்து கடன் வந்து இந்த கூட்டுறவு வங்கியில் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வெளியில் அங்கே இங்கேன்னு நம்ம குழு கடன் எடுத்துக்கிட்டு இது மாதிரிலாம் இப்போ ப்ரைவேட் பேங்க்லலாம் எடுத்துக்கிட்டு நம்ம வந்து அல்லல் படுறதுக்கு இதே மாதிரி கூட்டுறவு வங்கியிலேயே நம்ம வந்து ஒரு குரூப்பாக சேர்ந்து ஒரு குழு கடன் வந்து நம்ம தனிநபர் கடன் வந்து நம்ம இங்கே வாங்கிக்கலாம். ஸோ தனிநபர் கடனாக இருந்தாலும் சரி, ஒரு குழு கடனாக இருந்தாலும் சரி, ஒரு பிஸ்னஸ் கடனாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே கூட்டுறவு வங்கியிலேயே நம்மளால் வாங்கிக்க முடியும்னு ஒரு சுச்சுவேஷன் நமக்கு இருக்கும்பொழுது இது தெரியாத நம்ம ப நம்மள பலர் பார்த்தீங்கன்னா இது மாதிரி வெளியில் வந்து ப்ரைவேட் பேங்க்கில் வந்து லோன் வாங்கி கடன் பட்டு அல்லல் பட்டு அங்கே வந்து நம்ம நிறைய பேர் வந்து லாக் ஆகிட்டு இருக்கோம். ஸோ அந்த நிலை மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் கூட்டுறவு வங்கியிலேயே இந்த இது மாதிரியான ஃபெசிலிட்டிஸ்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
ஸோ இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இது சம்பந்தமான மேலும் விவரங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நேரடியாகவே உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கூட்டுறவு வங்கிகளை அணுகி இதை மாதிரி ஒரு ஸ்கீம் வந்து முதலமைச்சர் அறிவிச்சிருக்காங்கிறத நீங்கள் நேரடியாக சொல்லியே நீங்கள் வந்து அவங்கள்ட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த தகவல் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ட்டு நான் நம்புறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்பப்போ போடக்கூடிய பயனுள்ள வீடியோஸ் உங்களை வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தாலும் அடுத்தவங்களுக்கு பயனுள்ள தகவலாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கண்டிப்பாக இதை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.